ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஈஸியான முறையில் இறால் கிரேவி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணது, 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் இருக்க எண்ணெய் பிரிஞ்சு வர வரையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தக்காளியை இது கூட சேர்த்து விட்டுட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரையும் வெயிட் பண்ணலாம். இப்போ இது கூட 1 கிலோ அளவுக்கு ப்ரான் சேர்த்துருக்கேன். எனக்கு இன்றைக்கி பெரிய பெரிய சைஸில் ப்ரான் கிடச்சிதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இறால் கொஞ்சமாக சுருண்டு வந்ததும் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் 1 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இறால் வேகிறதுக்கு 5லேருந்து 7 நிமிஷம் வரையும் தாங்க எடுத்துக்கும். அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டால் அது ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இறால் கிரேவி பக்காவான ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.